வீரன் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் பேச்சுக்குளம் ஊராட்சி மகாலிங்கம் சன்ஸ் மாடுப்பா. இதற்கு பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்த பிடிச்சா பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்த.
சுமங்கலா வழங்கும் ஒரு
363.
புரியுதா தம்பி? விட்டுறாத. அழகுடா தம்பி. ஆகா ஆகா. காலை விட்டுட்டீங்களே விட்டுட்டீங்களே. ரைட். காலை வெற்றி பெற்றது. அடுத்து திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி பழனி மாடு.
அடுத்த மாடு. அந்த மாட்டுக்கு சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி பழனி மாடு.
சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
புடி தம்பி, பிடிச்சு தங்க நாணயம் வந்தார்.
ஒரு தங்க நாணயம். சுமங்கலா வழங்கும் தங்க நாணயம்.
காலை வெற்றி பெற்றது.
மாடு வேகமா.
தஞ்சை மாவட்டம் இடையன்காடு கருப்பையன் மாடு. ஏ கட் பண்ணி விடுப்பா, பிடிப்பா. ஒரு ஆள் பிடிங்க.
அவுத்து விடுங்க, அவுத்து விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு அவுத்துருங்கப்பா.
கீழே வந்துரும். புடி பாப்பா, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா. Super super super. வீரன் வெற்றி பெற்றான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வந்து இது
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாத்தூர்
389. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
389 வந்து பரிசு.
ஜல்லிக்கட்டு பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது மல்லக்கோட்டை சம்பக்குடி மல்லக்கோட்டை போர்வால் மாட்டு பேரு போர்வாலம்பா.
மாடு தம்பி.
பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு,
சரந்தாங்கி மாயழகன் மாடு. சரந்தாங்கி மாயழகன் மாடு.
இந்த புறவாடியில இருக்க மாட்டுக்காரங்க வேகமா வாங்கயா.
பிரைஸ் சொல்லுங்க.
அங்கங்க லாஸ்ட்ல அங்க அங்க நிக்கிறீங்க, வாங்க, நேரம் ஆகிட்டு இருக்கு.
அடுத்த மாடு, அடுத்த
புறவாடியில இருக்க அந்த மாட்டு உரிமையாளர்கள் கொஞ்சம் வேகமா வாங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
கயிறை கட் பண்ணாமலே அனுப்பாதீங்க.
அந்த மாடு பரிசு கொடுங்க. பரிசு.
கொஞ்சம் வேகமா வாங்க, நேரம் ஆயிடுச்சு.
பிடி மாடு தம்பி. வீரர் வெற்றி பெற்றது. மாடு வருது, மாடு வருது, மாடு
தம்பி பின்னாடி மாடு வருது.
மாடு ரிட்டன் வருது.
வருது.
மாடு ரிட்டன்.
வாவிட மருதூர் மாடுப்பா. அடுத்து வாவிட மருதூர் மாடு.
மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டனு.
தடுத்து கயிறு போடாதீங்க.
அந்த கயிறை பிடிச்சி இழுங்கப்பா. இந்த பிறவாடியில இருக்கக்கூடிய மாட்டுக்காரங்க கொஞ்சம் வேகமா வாங்க, தாண்டி போங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு, மாடு ரிட்டனு.
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு பாண்டிசாமி கோயில் மாடு.
நீங்க லேட் ஆனீங்கன்னா அப்புறம் நிறைய மாடு அவுக்க முடியாது. வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க, விரைவா வாங்க.
இந்த மாடை பிடித்தால் பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
ஏய், ஏதாவது ஒண்ணுதான் கொடுக்க முடியும்.
இப்போ ஒரு மாடு பிடிச்சவர் ஒரு நம்பர் என்ன?
பிடிப்பா ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி மாடு. அவங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துட்டு இருப்பா. வீர தமிழச்சி மாடு அவங்களுக்கு ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு இருங்க. அடுத்து
என்ன பரிசு?
காலை வெற்றி பெற்றது.
ஷார்ப்னர் இருந்தா
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாடுப்பா. எப்பா இதுக்கு பரிசு
அப்பா அந்த மாட்டுக்கு சி சத்தியமூர்த்தி சார் வழங்கும் தங்க நாணயம் கருப்பாயூரணி மாட்டுக்கு.
பரிசு சொல்லுங்கப்பா. பரிசு கையில காட்டுங்க. எதுவுமே தர மாட்டீங்க, பரிசு தரவும் மாட்டீங்க.
ஏய் மாட்டு ஓனர் அந்த பக்கம் போப்பா. ஏய் பாப்பா அந்த பக்கம் போங்க.
கயிறு போடுறீங்க, பரிசு இல்லைன்னு சொல்லிடவா? எதுக்கு நிப்பாட்டுறீங்கப்பா? இல்ல எதுக்காக நிப்பாட்டுறீங்க?
பரிசு கொடுத்தா
மாடு பின்னாடி மாடு மாடு
மாடு நிறைய பூட்டு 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 கதவு பூட்டு,
தம்பி மூணு மாடு அருமையான பயலுங்கய்யா,
வீரர்கள்
பூட்டியா, கதவு பூட்டியான்னு.
நல்லா ஓட்டி விட்டீங்களா தம்பிகளா?
மேல ஏறிக்கங்க.
அருமையான பயலுங்க தம்பி. இந்த மாட்டு ஓனர் பூரா நல்ல பயலுங்கய்யா. உங்க மாடை அவுத்துட்டீங்க ஏன் தம்பி? அது மாதிரி எல்லா மாடும் அவுக்குறது இல்லையா?
கருப்பாயூரணி மாடு, கருப்பாயூரணி மாடு.
ஏயா
உங்க மாடு அவுத்த மாதிரி மத்த மாடு அவுக்கணும் சாமி.
ஏய் பின்னாடி மாடு வருதுப்பா.
தட்டான்குளம் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மாடுப்பா. தட்டான்குளம் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்குங்க மாடுபிடி வீரர்கள்.
தம்பி தம்பி சூப்பரா அழகா.
நல்லா புடிச்சிட்டா.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு விட்டுருப்பா விட்டுருப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய் தம்பி, மாடுபிடி பின்னாடி மாடு இந்த கயிறோட வர்ற மாடை பிடிச்சு இல்லையா தம்பி?
385 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இல்ல இல்ல இல்ல, எல்லாரும் இந்த மாடுபிடி வீரங்களா? தம்பி கொஞ்சம் கமிட்டிக்கு உதவி பண்ணுங்க தம்பி. உங்களுக்காக தான் சொல்றேன்.
இல்லப்பா.
சீக்கிரம் நேரம் தான் நிறைய மாடு பிடிக்க முடியும். தமிழக முதலமைச்சர் வழங்க டிராக்டர், காரு, பைக்கு, ஆட்டோ, இருசக்கர வாகனம் முதலில் அனைத்து பரிசுகள்
ஏ விடியா போட்ட நீ ஏன் பிடிச்சிருக்கிற?
திருச்சி
அல்றங்க. இதுதான் வாய்ப்பு, கடைசி நேரம் வாய்ப்பு தம்பி.
திருச்சி மாவட்டம்.
சிறந்த காலைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டரும், சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் மற்றும் சிறந்த காளைக்கு இரண்டாம் பரிசாக ஆட்டோ, இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனம்,
அடுத்ததாக திருச்சி மாவட்டம் கூத்தையப்பார் மாடு.
தங்க நாணயம், சைக்கிள் முதலியவற்றை
தங்க காசியா?
379 யாருப்பா?
வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
காலை வெற்றி பெற்றது.
379.
மாட்டை வெட்டி புடி. அடே போன எடுத்துட்டு மாடை வெட்டி புடி. உள்ள வா, உள்ள வா.
379 யாரு?
எப்ப கருப்பாயூரணி மாடு அடுத்து.
கொஞ்சம் கொஞ்சம் போலீஸ் வாங்க. இந்த 379 கூப்பிடுங்க.
கருப்பாயூரணி ஜீவா ராமபிரசாத் மாடு.
379
காலை வெற்றி பெற்றது.
மாடை வெட்டி புடி, வெட்டி புடி, வெட்டி புடியா.
379 டிஷர்ட் மாத்திட்டு வந்துருக்கா.
வா புடி, ஏய் புடிப்பா, ஏய்
பாப்பீஸ்
தம்பி 379.
வெளியே போ.
டேய் டேய் பச்சை கலர்
ஏய்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
பனியனு. டேய் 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 அண்ணே அண்ணே அண்ணே
அப்படியே
வாடா வாடா, கொண்டு வா, கொண்டு வா,
மாடாவுக்காரீங்க. 379 வாடிக்குள்ள நிக்கிறான்ல, அவன் பனியனை கழட்டி விடுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவன் உள்ள ஓடிட்டான், உள்ள
379 வாடிக்குள்ள நிக்கிறவன் பனியனை கழட்டி விடுங்க.
380
379 வாடிக்குள்ள நிக்கிறான்ல, அது யாரு?
இருப்பா, இருங்க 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 இருங்க
அவனை வெளியே வர்ற, அவன் வெளியே வர சொல்லு.
ஓடிட்டான், ஓடிட்டான்,
389. 389. யாருப்பா 389?
பின்னாடி 379 அங்க கேட்ல நிக்கிற காவல்துறையினர் அதை பாருங்க சார்.
389.
பச்சை கலர் பனியன் 379 போட்டு வர்றாரு.
ஏய் அண்ணே, நாலு பேர் இருக்கிற மாடை கொண்டு வர முடியாதா?
உள்ள போயிட்டான், உள்ள போயிட்டான், வாடி வாசலுக்குள்ள போயிட்டான்.
அண்ணே, கோட்டை மாட்டுக்காரனே மாடை உள்ள கொண்டு வா.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க. போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஏய் இழுத்து பிடி, ஏய் இழுத்து பிடி.
எப்பா மதுரை குமார் மெஸ் மேனேஜர் செந்தில் மாடுப்பா.
மாடை ஒட்டி பிடினா பரவாயில்ல, மாடு வரல, ஒட்டி வா, ஒட்டி வா.
பாபி செல்வம் மெத்தப்பா. காலை வெற்றி பெற்றது.
போங்க, அந்த மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்க.
ஏய் கார்த்தி,
கீழப்பட்டி ஐயனார் கோயில் மாடு.
சைடு
ஏய் கார்த்தி, ஏய் மாடை உள்ள கொண்டு வாப்பா.
கீழமது
போட.
ஆ திரும்பி பாக்குது.
ஏய் கார்த்தி,
மாட்டுக்காரங்களாம் அங்கனே நிக்கிறாங்க.
ஏய் மாடு உள்ள வா.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த ஏய் கார்த்தி, ஏய் கார்த்தி, ஏய் ஏய் கார்த்தி, மாடு உள்ள கொண்டு வா. தம்பி பரவாயில்ல, மாடு வரல, மாடை கொண்டு வா.
மாடு அந்த மாட்டுக்கு பரிசை கொடுத்து விடுங்க.
ஏய் கார்த்தி,
மாட்டுக்கு என்ன பரிசுப்பா? பாப்பி சொல்லுங்க மெத்த.
சின்னப்பட்டி சந்தோஷ மாடுப்பா.
பாப்பி
அண்ணே அண்ணே அண்ணே, மாடை உள்ள கொண்டு போறேன், வாணே கொண்டு வாணே.
பாப்பி சொல்லுங்க மெத்த.
ஏய்
மெத்த.
காலை வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் அஜித், ஏய் ஏய் மாடு வேகமா கொண்டு வா, வா வேகமா கொண்டு வா, வேகமா வா, வேகமா வா.
யார் பேசுறீங்க? தயவு செய்து என்னன்னே புரியலங்க பேசுறது. யார் பேசுறீங்க இந்த மைக்ல?
ஏய் கார்த்தி, ஏய் ஏய் கார்த்தி, ஏய் 10 மாடு வந்திருக்கு நேரம், மாடை வண்டி பிடியா.
மைக்.